இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது அதிகமாக ஆழமான நம்பிக்கை கொண்ட பல பேர் இருந்திருக்கிறார்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால். அதிலே ஒருவர் தான் அருட்பணி ஆல்ஃபிரட் டெல்ஃப் என்பவர். 1907 முதல் 1945 வரை வாழ்ந்தவர். அந்த நேரத்திலே இயேசு கிறிஸ்துவை, அவர் மீது விசுவாசம் கொண்டவர்களை சிறையில் அடைத்து வதைக்கக்கூடிய ஒரு காலம். நாஜி வதை முகாம்களிலே இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டு வதைக்கப்படுவார்கள். கான்சன்ட்ரேஷன் கேம்ப் என்று சொல்வார்கள், வதை முகாம். அதிலே நிறைய தொல்லைகள், நிறைய கஷ்டங்கள் கொடுப்பார்கள். இயேசுவை யாரும் வழிபடக்கூடாது, இயேசுவை யாரும் நம்பக்கூடாது, நாங்கள் சொல்லுகின்ற அரசரை, நாங்கள் சொல்லுகின்ற கடவுளைத்தான் வழிபட வேண்டும். எனவே கிறிஸ்தவர்களை எல்லாம் அழித்து ஒழித்தார்கள். அந்த தருணத்திலே இந்த நாஜி வதை முகாமிலே இருந்த இந்த அருட்பணியாளர் யாருக்கும் தெரியாமல் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்தார். ஜபம் செய்து கொண்டிருப்பார் அவ்வப்போது. அத்தோடு மட்டுமல்லாமல் கிறிஸ்துவை பற்றி நூல்களை அவர் எழுதி கொண்டே இருப்பார். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அவர் இயேசுவை பற்றி ஏதாவது எழுதி கொண்டே இருப்பார். அவர் கொல்லப்படுவதற்கு முன்னால் எழுதிய வார்த்தைகள்: கடவுளோடு ஒன்றித்திருப்பதே ஒரு மனிதன் மனிதனாக மாறுகிறான். கடவுளோடு ஒன்றித்திருக்கும் போதுதான் ஒரு மனிதன் மனிதனாக மாறுகிறான் என்று எழுதுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இதைத்தான் பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
அவ்வாறெனில் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்படி திருமுழுக்கு பெற்ற நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவை அணிந்து கொண்டிருக்கிறீர்கள்.
அப்போ திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் நாம் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறோம். அத்தோடு மட்டுமல்லாமல் கிறிஸ்துவை நாம் ஆடையாக அணிந்திருக்கிறோம். இன்று நமது தாய் திருச்சபையானது இயேசு கிறிஸ்துவினுடைய, ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு பெருவிழாவை சிறப்பு செய்ய அழைப்பு விடுக்கிறது. இயேசுவுக்கு திருமுழுக்கு தேவையா? அவர் ஒரு குற்றமும் அறியாதவர், அவர் கடவுள், அவருக்கு தேவையா? அவருக்கு தேவையில்லைதான். ஆனால் இரண்டு காரணங்களுக்காக அவருக்கு திருமுழுக்கு தேவைப்பட்டது. ஒன்று, பாவிகளோடு இயேசு தன்னையே ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகிறார், ஒன்றர கலக்கிறார். இதுதான் அவருடைய பணியினுடைய லட்சியமாகவும் இருக்கிறது.
இயேசு கிறிஸ்து பாவி அல்ல, ஆனால் பாவியோடு தன்னையே ஐக்கியப்படுத்திக் கொள்கின்றார். லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்திற்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார்.
திருமுழுக்கு யோவான் யோர்தான் நதி பகுதியில் உள்ள அந்த பாலைவன பகுதியில் அவர் நற்செய்தி அறிவிக்கிறார் ஆண்டவர் இயேசுனுடைய வருகைக்கு முன்னால். எப்படி? மனம் மாறுங்கள், உங்களுடைய வழி தவறு, பாவத்திலிருந்து மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் அப்படின்னு சொல்லி அறிவித்துக் கொண்டிருக்கிறார் திருமுழுக்கு யோவான். அப்போ இயேசுவும் அந்த கூட்டத்தோடு கூட்டமாக வந்து மக்களோடு மக்களாக நிற்கிறார். அப்போ இயேசு பாவம் செய்தாரா? பாவத்திற்காக திருமுழுக்கு அப்படி நிற்கிறாரா? இல்லை, மக்களோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கு. அவர் பாவம் செய்யவில்லை, அவர் பாவி அல்ல, பாவிகளோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள். நானும் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் உங்களோட, உங்களை மீட்கிறதற்கு தான் நான் வந்தேன், என்னுடைய பணி அதுதான் என்று லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 31 நாம் வாசிக்கிறோம்.
இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளை மனமாற அழைக்க வந்தேன் என்றார்.
பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன். அப்ப இயேசுனுடைய பணி அதுதான், பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன். அப்ப அதுக்காக தான் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்காக இந்த திருமுழுக்கிலே வரிசையிலே அவர் நிற்கின்றார். இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவினுடைய பணி வாழ்வின் தொடக்கம். இயேசு தனது பணி வாழ்வை ஆரம்பிக்க போகிறார். அதன் அடையாளமாக இந்த திருமுழுக்கை பெறுகின்றார். இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு எந்த வயதிலே பெற்றார்? எத்தனை வயசுல? 30வது வயதிலே ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெறுகிறார். அப்போ அதுவரை என்ன பண்ணாரு? படம் பார்க்க போயிட்டாரா? வேற வெளிநாட்டுக்கு எங்கேயும் போய் அது வரைக்கும் இருந்தார். மக்களோடு மக்களாக இல்லாவிட்டாலும் ஒரு மறைமுகமான ஒரு வாழ்க்கை, மக்களுக்கு தெரியாமல் அவர் வாழ்ந்து வந்தார். ஆனால் சமூகம் எப்படி இருக்கிறது, மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது, ஆன்மீகம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அவர் மறைமாக இருந்து கண்காணித்து கொண்டிருந்தார். அதுதான் அந்த 30 ஆண்டுகள் இயேசுனுடைய மறைமுகமான வாழ்க்கை. இந்த திருமுழுக்கிலிருந்து அவர் பகிங்கரமான வெளிப்படையான ஒரு வாழ்க்கைக்கு வருகிறார். அன்றுதான் முதல் முதலிலே அவர் தன்னை முழுவதுமாக மக்களுக்கு காண்பிக்கிறார். தான் யார் என்று, மெஸ்ஸியா, மீட்கப் போகிறவர், பாவிகளை மன்னிக்கப் போகிறவர் இயேசு கிறிஸ்து என்று மக்களுக்கு காண்பிக்கிறார். அதைத்தான் நற்செய்தியில வாசித்தோம். இவரே அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். அவருடைய தந்தையாக இறைவனும் முதன் முதலில் இந்த உலகத்திற்கு தன் மகனை அறிமுகம் செய்து வைக்கின்றார்.
அப்போ தனது பணி வாழ்வின் தொடக்கம் இதிலிருந்து தான் அவருடைய பணி வாழ்வு ஆரம்பமாகிறது. பகிங்கர வாழ்வு, நற்செய்தி அறிவிக்கின்ற பணி, புதுமை செய்கின்ற பணி போன்ற எல்லா பணிகளும் ஆரம்பமாகிறது. அதைத்தான் நாம் வாசிக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
அது முதல் இயேசு மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார்.
திருமுழுக்கு பெற்றவுடனே மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று விண்ணரசை பற்றிய நற்செய்தியை அவர் பறைசாற்றத் தொடங்குகிறார். அப்போ அவருடைய பணியினுடைய ஆரம்பம். நமது திருமுழுக்கு, நமது ஞானஸ்நானத்தை நாம் நினைத்துக் கொள்வோம். நம்ம ஞானஸ்நான தேதி ஞாபகம் இருக்குதா? யாருக்குமே ஞாபகம் இருக்காது. பிறந்த தேதி ஞாபகம் இருக்கா? அது கூட ஞாபகம் இருக்கு. அதுவும் ஒரு சிலருக்கு பிறந்த தேதியே ஞாபகம் இருக்காது. கல்யாண நாள் ஞாபகம் இருக்கா? Very good. சரி, அப்போ நம்ம திருமுழுக்கு நாளை நாம் ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்வோம். ஏனெனில் அந்த திருமுழுக்கினுடைய ஞானஸ்நானத்தினுடைய மேன்மை, அதனுடைய சிறப்பம்சம் மிக மிக அற்புதமானது, அதிசயமானது, மேன்மையானது. வாட்ச்மேன் நீ என்ற எழுத்தாளர் சொல்லுவார், நம்பிக்கைக்கு செயல் வடிவம் கொடுப்பதே இந்த திருமுழுக்கு தான். விசுவாசத்தும் நம்பிக்கை, அதற்கு செயல் வடிவம் கொடுப்பதே திருமுழுக்கு. ரேமண்ட் பிரவுன் என்பவர் சொல்லுவார், ஒருவர் குருவாகவோ ஆயராகவோ அருட்பொழிவு பெறுகின்றதை விட மேலானது, முதன்மையானது இந்த திருமுழுக்கு என்று சொல்லுகின்றார். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் சொல்லுவார், நான் ஆயராக அருள்பொழிவு பெற்ற நாளை விட, திருத்தந்தையாக திருநிலைப்படுத்தப்பட்ட நாளை விட, என் தாயினுடைய கையிலே தவழ்ந்து திருமுழுக்கு பெற்ற அந்த நாள்தான் என் வாழ்விலே மறக்க முடியாத ஒரு நாள். அதுதான் எனது வாழ்விலே முதன்மையானது என கருதுகிறேன் என்று அவர் சொல்லுவார். ஆம் அன்புக்குரியவர்களே, அந்த அளவிற்கு இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவத்திலே கொடுக்கப்படுகின்ற இந்த திருமுழுக்கானது மிக மிக முக்கியம். இப்பொழுது நாம் அதனுடைய சிறப்பு அம்சத்தை பற்றி நாம் பார்ப்போம். ஏறக்குறைய 6 சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது. நம்ம மறைக்கல்வியில் படிச்சிருப்போம், ஆனாலும் தெரியாது. மறைக்கல்வி வகுப்புலாம் இன்னைக்கு இருக்குது. ஏன் மறைக்கல்வி வகுப்பு இருக்குது? பெற்றோர்களுக்கு மறைக்கல்வி தெரிய மாட்டேங்குது. பெற்றோர்கள் மறைக்கல்வியை சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால மறைக்கல்வி இருக்குது. அந்த காலத்தில் ஒரு 25 ஆண்டுக்கு முன்னாடி மறைக்கல்வி வகுப்பு கிடையாது. ஆனால் எல்லாருக்குமே மறைக்கல்வி தெரிஞ்சுது. ஏன்னா எல்லாருக்குமே மறைக்கல்வி சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அப்போது முதலாவது என்ன? நாம் திருச்சபையினுடைய உறுப்பினர்களாக நாம் மாறுகிறோம். திருச்சபையின் அங்கத்தினர்களாக மாறுகிறோம். கடவுளுடைய குடும்பத்திலே நாம் ஒரு உறுப்பினர். நான் ஒரு குடிமகனாக மாறுகிறேன். எபேசியர் 2:19, எபேசியர் 2:19.
எனவே இனி நீங்கள் அந்நியர் அல்ல, வேறு நாட்டினரும் அல்ல, இறைமக்கள் சமுதாயத்தின் உடன் குடிமக்கள்.
இறை மக்கள் சமுதாயத்தின் உடன் குடிமக்கள். அப்ப இறை மக்கள் சமுதாயம், the Christian community, நாம் எல்லாரும் இறை மக்கள் சமூகத்தை நாம சார்ந்தவர்கள். அப்ப இந்த இறை மக்கள் சமூகத்தினுடைய நாங்கள் குடிமக்கள். நீங்கள் இந்திய நாட்டினுடைய பிரதியா, குடிமகனா? ஆம். அதுக்கு என்ன அடையாளம்? ID card, Aadhaar. அப்போது நமது கத்தோலிக்க திருச்சபையில் நீங்கள் உறுப்பினரா, நீங்கள் கிறிஸ்தவரா அப்படின்னா அதுக்கு அடையாளம் என்னது? ஞான ஸ்நானம், ஞான ஸ்நான சான்றிதழ். அப்போ நாம் கடவுளுடைய குடும்பத்தில் உறுப்பினராக சேர்றோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அப்போ நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. நான் கடவுளுடைய குடும்பத்திலே ஒருத்தன், திருச்சபையில் நான் சேர்றேன். அப்போ இந்த குழந்தை திருமுழுக்கு பெற்ற தருணத்திலிருந்து திருச்சபையிலே உறுப்பினராக அது சேருகிறது, அங்கத்தினராக அது சேருகிறது. அப்போ இது ஒரு ஐடி கார்டு, ஆதார் கார்டு. இப்போ வெளியூரில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா என்ன கேட்குறாங்க? ஐடி கார்டை கொண்டா, நீ யாருன்னு எனக்கு என்ன தெரியும், நீ எந்த நாட்டினுடைய குடிமகன், எந்த திருச்சபை சார்ந்தவன், ஞானஸ்நான சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா. பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் சேர்க்கும் பொழுது கூட இப்பொழுது ஞானஸ்நான சான்றிதழ் கேட்கிறார்கள். நீ கிறிஸ்தவனா, ஐடி கார்டு கொண்டு வா, ஞானஸ்நான சர்டிஃபிகேட்டை கொண்டு வா. அப்படிதானே? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்போ நாம் திருச்சபையினுடைய உறுப்பினர்களாக மாறுகிறோம். இரண்டாவது, ஞானஸ்நானத்தால் நாம் கடவுளின் பிள்ளைகளாக நாம மாறுகிறோம். கடவுளை அப்பா தந்தை என அழைக்கும் உரிமையை பேற்றினை பெறுகிறோம். உரோமையர் 8ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
மீண்டும் அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையே பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கின்றோம்.
கடவுளை அப்பா தந்தை என அழைக்கிறோம். கடவுளின் பிள்ளைகளாக நாம் மாறி கடவுளை அப்பா தந்தை என அழைக்கிறோம். யோவான் 1:12.
அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார்.
பார்த்தீங்களா? கடவுளுடைய பிள்ளைகளாக உரிமை அளித்தார். அப்போ 1 யோவான் 3:1 வாசிங்க. 1 யோவான் 3:1.
பரிசேயர் ஒருவர் இருந்தார்.
நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம்.
உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் நாம் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை.
கடவுளின் பிள்ளைகளாக மாறுகிறோம். கடவுளை அப்பா தந்தையை அழைக்கும் உரிமையை பெறுகிறோம். கலாத்தியர் 4:6-7 வரை உள்ள பகுதிகளில் நாம் இதை சிந்திக்கலாம். சரி, மூன்றாவது ஞானஸ்நானத்தினுடைய பயன் என்ன, அதனுடைய சிறப்பு அம்சம் என்ன? ஜென்ம பாவம் நீக்கப்படுகிறது, பிறப்பு நிலை பாவம் கழுவப்படுகிறது. நீர் என்பது அழுக்கை கழுவக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்ம தினமும் குளிக்காமல் இருக்கலாமா? அழுக்கு சேர்ந்துரும், அப்படிதானே? அப்போது நாமளும் அவ்வப்போது பாவ சங்கீர்த்தனம், பாவத்தால் கழுவப்பட வேண்டும். அப்போ நீர் கழுவுதலுக்கு, பாவத்தை கழுவி போக்குவதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. எசேக்கியேல் 36:25.
தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன், நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன்.
அப்போ தூய நீர் தெளிக்கும் பொழுது நம்ம பாவம், தீய நெறிகள், அசுத்தம் அனைத்துமே நீக்கப்படுகிறது. நாம் ஞாயிறு திருப்பலியில தீர்த்தம் தெளிக்கிறோமா? அது எதனுடைய அடையாளம்? நாம் பாவத்தை போக்குவதனுடைய அடையாளம். அப்போது ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு நாம் என்ன செய்யணும்? முன்னக்கூட்டியே வரணும். நீங்கள் முன்னக்கூட்டியே வந்துடுதீங்க, சாமியார் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துடுறீங்க. அப்போ ஞாயிறு திருப்பலியில் ஏன் முழுமையாக ஆரம்பத்திலிருந்து பங்கெடுக்க வேண்டும்னா அதான். அப்போ பாவ மன்னிப்பு வழிபாடு முதல்ல வந்துடுது, சரிதானே? அப்போ நமது பாவம் போக்கப்படுகிறது அதில். அப்போ தீர்த்தம் தெளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டே, அப்போ முதல்ல நாம் ஞாயிறு வழிபாட்டிலே நாம் பங்கெடுக்க வேண்டும். அப்போ அந்த தீர்த்தம் தெளிக்கின்ற வழிபாடு பாவ மன்னிப்பு வழிபாடு. அப்போ அது இருந்தால் பாவ மன்னிப்பு வழிபாடு இருக்காது. ஆண்டவரை இரக்கமாயிரம் நாம் ஞாயிற்றுக்கிழமை பாடுறது இல்லை, சரிதானே? அதே போல் பாவ மன்னிப்பு மன்றாட்டு நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் நாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் அது எல்லாமே ஒன்று தான், பாவ மன்னிப்பு வழிபாடு. அப்போ அதில் தான் அந்த தீர்த்தம் தெளிக்கிறது. அப்போ பாவத்தை போக்கக்கூடிய ஒன்றாக அது இருக்கிறது. நாம் தூய்மை பெறுகிறோம் நாம் எல்லா விதத்திலிருந்தும். அப்போ ஞானஸ்நானத்தில் தண்ணீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ குழந்தை ஜென்ம பாவத்திலிருந்து கழுவப்பட்டு மீட்கப்படுகிறது. ஜென்ம பாவம்னா என்ன? ஆதாம் ஏவாள் செய்த பாவம். அவங்க தானே செய்கிறாங்க, அவங்களுக்கு தண்டனை பெற்று பிறையா நம்மகிட்ட வருது. அந்த பாவம் ரொம்ப பெரிய பாவம், அதனுடைய கணாகணம் அதிகம். சில காயங்கள் உடனே ஆறிரும், தழும்பு உடனே மறைஞ்சிரும். சில காயத்துக்கு தழும்பு மாறாமல் அப்படியே இருக்கும். அப்போ அந்த காயம் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதே போல தான் முதல் முதலிலே கடவுள் மனுஷனை படைச்சார். அவங்க செஞ்ச அந்த சிறிய தவறு, அந்த கீழ்ப்படியாமை ஆழ்ந்த புண்ணாக காயமாக மாறுகிறது, தழும்பாக. எனவே அதுதான் அது தலைமுறை தலைமுறை தோறும் என்ன செய்யப்படுது? கடத்தப்படுகிறது, கடத்தப்படுகிறது. நமக்கு அந்த சில புண்ணு அப்படியே கடைசி வரை ஆறாமல் இருக்கும், அதே போல கடத்தப்படுகிறது. அப்போ பாவத்தினுடைய தன்மை அதிகம். அடுத்து முதல் முதலிலே செய்த பாவம். அடுத்து பாவ நாட்டம் வருது பார்த்தீங்களா?
பாவத்திற்கும் மனுஷனுக்கு உள்ள ஈர்ப்பு தன்மை, காந்தம் இருக்குது. காந்தத்துக்கும் இரும்புக்கும் உள்ள ஈர்ப்பு பார்த்தீங்களா, அது எங்கே இருந்தாலும் ஒட்டிக்கிடும். அதே போல் நமக்கும் அந்த தவறுக்கும் ரொம்ப ஈஸியாக பொருந்துது. என்ன நல்லது செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த மனப்பான்மை, அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு சார்புத்தன்மை பாவத்தில், அதுதான் ஜென்ம பாவம், அந்த நாட்டம். அப்போ அது திருமுழுக்கிலே கழுவப்படுகிறது. அப்போ பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் அந்த பாவ நாட்டத்தோடு பிறக்கிறது, திருமுழுக்கிலே அது கழுவப்படுகிறது. நான்காவது, தூய ஆவியால் நிரப்பப்படுகிறோம். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் தூய ஆவியால் நிரப்பப்பட்டு புது படைப்பாக மாறுகிறோம். மத்தேயு நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
இயேசு திருமுழுக்கு பெற்றவுடனே தண்ணீரை விட்டு வெளியேறினார். உடனே வானம் திறந்ததையும் கடவுளின் ஆவி புறா இறங்குவது போல தம் மீது வருவதையும் அவர் கண்டார்.
பார்த்தீங்களா? அப்போ இயேசுனுடைய திருமுழுக்கின் பொழுது தூய ஆவியானவர் இறங்கி வருகிறார். அப்போ நமது திருமுழுக்கின் பொழுது பரிசுத்த ஆவியானவரை நாம் திருமுழுக்கிலே பெற்றுக்கொள்கிறோம். எபேசியர் 1:13.
நீங்களும் உங்களுக்கு மீட்பளிக்கும் நற்செய்தியாகிய உண்மையின் வார்த்தையை கேட்டு அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியால் அவருக்கு முத்திரையிடப்பட்டிருக்கிறீர்கள்.
நாம முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருக்காக நாம் முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். சீல் அழிக்க முடியுமா? முடியாது. அதே போலத்தான் நாம் ஆண்டவரோடு ஒவ்வொரு திருமுழுக்கு பெற்றதிலிருந்து நாம் பரிசுத்த ஆவியால் ஆண்டவரோடு முத்திரையிடப்பட்டிருக்கோம். பரிசுத்தாவிங்கிற முத்திரையால் குத்தப்பட்டிருக்கிறோம். எனவே பரிசுத்தாவி நம்மிடமிருந்து யாரும் எடுத்துவிட முடியாது. அப்ப திருமுழுக்கு பெற்ற அந்த நாளிலிருந்தே நாம் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்கிறோம். பரிசுத்தாவி நம் கூட இருக்கிறார். நாம விரும்பினால் ஒழிய பரிசுத்தாவி நம்ம விட்டு போக மாட்டார். சரியா? அப்போ நம்மோடு முத்திரையிடப்பட்டிருக்கிறார். லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 18 நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் என்னை அருள்பொழிவு செய்துள்ளார். எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், கண் பார்வையற்றவர் பார்வை பெறவென முழக்கமிடவும் ஆண்டவர் என்னை அறிவித்தார். இன்று இரண்டாம் வாசகம் தீத்து, பவுலடியார் தீத்துவுக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
நாம் செய்த அற செயல்களை முன்னிட்டு அல்ல, மாறாக தம் இரக்கத்தை முன்னிட்டு புது பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியாலும் கடவுள் நம்மை மீட்பார்.
அப்போ நம்ம திருமுழுக்கினால் தூய ஆவியால் முத்திரையிடப்பட்டு புது படைப்பாக மாறுகிறோம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
எனவே ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராயிருக்கிறார்.
கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் பொழுது புதிதாக படைக்கப்பட்டவராக இருக்கிறார். நாம் திருமுழுக்கிலே அவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே பரிசுத்தாவியை பெற்று புது படைப்பாக நாம் மாறுகிறோம். சரி, ஐந்தாவது, பொது குருத்துவத்திலே நாம் பங்கெடுக்கிறோம். திருமுழுக்கின் மூலமாக நாம் பொது குருத்துவத்திலே பங்கெடுக்கிறோம். இயேசுவினுடைய முப்பெரும் பணிகளை செய்ய அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்மா தைலம் குழந்தையினுடைய நெற்றியிலோ அல்லது தலையிலோ பூசப்படுகிறது. இரண்டாவது பூசப்படுகின்ற தைலம் கிறிஸ்மா தைலம். அதன் மூலமாக ஒரு குழந்தை இயேசுனுடைய மூன்று பணிகளை செய்ய அழைப்பு விடுக்கிறது. என்னென்ன பணிகள்? போதிக்கும் பணி, வழிநடத்தும் பணி, அர்ச்சிக்கும் பணி. போதிக்கும் பணி மறைக்கல்வி போதித்தல், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மறைக்கல்வியை கற்றுக் கொடுத்தல், இறை வார்த்தையை நாம் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தல், நம்மோடு ஒருத்தர் நோய் நொடியில் இருக்கும் பொழுது ஒருவரை சந்திக்கும் பொழுது நாம் ஆண்டுடைய வார்த்தையை சொல்லுதல். ஏமே நம்ம அந்த காலத்து மாதிரி அங்கங்கே போய் தேவையில்லை, நம்ம இருக்கிற இடத்துல நம்ம சந்திக்கின்ற நபர்களுக்கே நம்ம ஆண்டுடைய வார்த்தையை நாம் கொடுக்கலாம். அப்போ திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் இது அதிகாரப்பூர்வமாக இந்த பணி கொடுக்கப்படுகிறது. நாம தான் அதை செய்யறதில்லை. நற்செய்தி அறிவிக்கின்ற பணி, மறைக்கல்வி பணி. அடுத்து வழி நடத்தும் பணி, அன்பிய பொறுப்பாளர்களாக இருப்பது, சபையிலே பொறுப்பாளர்களாக, மாதா சபை, திருக்குடும்ப சபை, சூசைப்பர் சபை, சபையிலே பொறுப்பாளர்களாக இருப்பது, ஊர் நிர்வாகிகளாக இருந்து வழி நடத்துவது. அப்போ இதெல்லாம் திருச்சபையினுடைய வழி நடத்தக்கூடிய பெரிய ஒரு பணி. அப்போ நம்ம வாழ்நாளில் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம் அப்படின்னா அன்பிய பொறுப்பாளராக கண்டிப்பாக இருக்கணும். பக்த சபையில் தலைவி பொருளாளர்கள் பொறுப்பாளர்களாக கண்டிப்பாக இருக்கணும். ஏனெனில் நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய பணி. அடுத்து அர்ச்சிக்கும் பணி. அது எப்படி? 7 திருவருள் சாதனங்களை நாம் முழுமையாக பெற வேண்டும். அறகுறையா அல்ல, 2 3 அல்ல, 7ஐயும் பெறணும். அது குருவானவர்களை தவிர, குருத்துவம் தவிர. அப்போ அப்படி முழுமையாக நாம் பெறும் பொழுது, அதிலே பங்கெடுக்கும் பொழுது நாம் அந்த பணியை செய்கிறோம், அர்ச்சிக்கின்ற பணியை. அப்போ அர்ச்சிக்கின்ற பணியை நிறைவேற்றுகிறவர் குருவானவர், ஆயர். அர்ச்சிக்கின்ற பணியிலே பங்கெடுக்கும் பொழுது நாம் அந்த பணியை செய்தவர்களாக நாம் மாறுகின்றோம். எனவே இந்த முப்பெரும் பணி இதுதான் பொது குருத்துவம். பணி குருத்துவம், குருவானவர்கள் பணி குருத்துவத்திலே அவர்கள் பங்கெடுக்கிறார்கள். 1 பேதுரு 2:9
நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், அவரது உரிமை சொத்தான மக்கள். எனவே உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி.
பார்த்தீங்களா? அப்போ நாம யாரு? கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், தூய மக்கள் இனத்தால், அரச குருத்துவ திருக்கூட்டம். அப்ப திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவனும் குருக்கள் தான். பொது குருத்துவத்திலே பங்கெடுக்கிறோம். அப்ப இந்த 3 பணியை நாம் செய்ய வேண்டும். ஆறாவது, எல்லா திருவருள் சாதனங்களுக்கும் முதன்மையானது, நுழைவாயில், அடிப்படையானது, அஸ்திவாரம் இந்த திருமுழுக்கு. வீட்டுக்கு போகும்போது தலைவாசலை திறந்துட்டு போகிறோம், அப்படி தானே? சைடு வாசலுடைய பின் வாசலுடைய வர முடியுமா? இல்லை. முதல்ல அதே போல் முதல்ல திருமுழுக்கு எடுத்தால் தான் அடுத்தது அடுத்தது அடுத்தது. இல்லை எனக்கு நான் திருமுழுக்கு வேண்டாம், எனக்கு உறுதி பூசை ஸ்ட்ரெயிட்டாக கொடுங்க, அப்படி கொடுக்க முடியாது. கல்யாணம் சாமி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, ஞானஸ்தானம் எடுத்துட்டியா? இல்லை. புதுநன்மை எடுத்துட்டியா? இல்லை. உறுதி. அப்போ முதல்ல அதை எடுக்கணும். அப்போ நாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்போ முதல்ல சாவி என்ன? முதல் நுழைவாயில் இந்த ஞானஸ்நானம். எல்லாவற்றிற்கும் அடிப்படையானது, அஸ்திவாரம் இந்த ஞானஸ்நானம் அன்புக்குரியவர்களே. எனவே இப்படிப்பட்ட இந்த ஞானஸ்நானம் திருமுழுக்கு, ஆண்டவர் இயேசுனுடைய திருமுழுக்கு விழாவை கொண்டாடுகிறோம் என்றால் நமது ஞானஸ்நானத்தை நாம் நினைவில் கொள்ளுவோம். இந்த ஆறு விதமான அம்சங்களை, ஞானஸ்நானத்தினுடைய மேன்மையை, அதன் சிறப்பு அம்சத்தை உணர்வோம். கடவுளுடைய பிள்ளைகளாக தொடர்ந்து இருப்போம். ஆமென்.